குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏன் தாமதமாக திருமணம்? நீங்கள் குரு நட்சத்திரத்தில் பிறந்தவரா? திருமணம் தாமதமாக நடக்குதா? எத்தனை ஜோதிடர் பார்த்தாலும் இன்னும் நேரம் வரலையே சொல்கிறாங்களா? அப்போ இதுக்கு பின்னால் இருக்கும் காரணம் என்ன தெரியுமா? குரு நட்சத்திரம் என்றாலே அறிவு, பக்தி, சாஸ்திர ஞானம் நிறைந்த நட்சத்திரம்தான். ஆனால் அதே குரு நட்சத்திரம் தான் சில நேரங்களில் திருமணம் தாமதத்துக்கும் காரணமாகி விடுகிறது. குரு நட்சத்திரம் என்பது புனர்பூசம், விசாகம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் குரு பகவானின் ஆதிக்கத்தில் இருக்கும். குரு என்பது ஞானத்தின் கிரகம், ஆன்மீகத்தின் பிரதிநிதி. அவர் இருக்கும் இடம் எப்போதும் உயர்ந்த சிந்தனைகளாக. அதனாலே இந்த நட்சத்திரம் பிறந்தவர்கள் மனதில் ஆழமான யோசனை, பொறுப்புணர்ச்சி, வாழ்க்கை மிக சீரியஸாக பார்க்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனால் இவர்களுக்கு திருமணத்திலும் வாழ்க்கை துணையிலும் அந்த சரியான ஒருவரை தேடுற ஆசை இருக்கும். சில நேரம் அந்த சரியான மனிதர் கிடைக்க வைக்கும் தாமதமே இவர்களுக்கு ஜாதகத்தின் இயல்பு. குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு சனி சேர்க்கை அல்லது சனி திசை வந்தால் திருமணம் இயல்பாகவே தாமதமாகும். ஏனென்றால் சனிக்கும் குருவுக்கும் எதிரெதிரே நேரத்தை சோதிப்பவன். அவர் வாழ்க்கையில் பொறுப்பு கற்றுக் கொடுத்து பின்னர் சுகம் தருவார். அதாவது தாமதம் நடக்கும், ஆனால் தாமதத்துக்கு பின் நல்ல இணை, நல்ல வாழ்க்கை, நல்ல புரிதல் கிடைக்கும். வீனஸ் பலம் குறைந்திருந்தாலும் குரு தன் பார்வை கொடுத்தால் திருமணம் தாமதமாகினாலும் தெய்வீக இணைப்பு கிடைக்கும். குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானை வணங்கினால் அந்த தாமதம் தன்னாலே கரைந்து போகும். வியாழக்கிழமை மஞ்சள் உடை அணிந்து விநாயகர் அல்லது தட்சிணாமூர்த்தி முன்பு நெய் விளக்கு ஏற்றி ஓம் பிரகஸ்பதியே நம என 108 முறை ஜெபம் செய்யுங்கள். உங்கள் திருமண தடை மெதுவாக நீங்கும். குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாமதமாக திருமணம் செய்கிறார்கள் ஆனது. ஆனால் ஒரு தண்டனை இல்லை, அது ஒரு தெய்வீக நேர ஒத்தசைவு. அந்த நேரம் வந்தால் உங்களுக்கே சரியான துணை, சரியான வாழ்க்கை கிடைக்கும். காத்திருங்கள். குரு பாக்கியம் எப்போதும் தாமதம் வந்தாலும் நிச்சயம் நன்மைதான் தரும்.